இன்னைக்கு வந்து விபூதர் ஐஎஸ் அகாடமி சார்பில் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வரலாறுல ஒரு முக்கியமான ஒரு டாபிக் அதுதான் சிந்து வெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க வந்து டிஎன்பிசில எல்லா கொஸ்டின் பேப்பர்லயும் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் அல்லது இரண்டு கொஸ்டின் கண்டிப்பா வந்து அடிக்கடி வந்துகிட்டு இருக்க ஒரு முக்கியமான ஒரு டாபிக் இந்த டாப்பிக்கில் வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாமில் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின் வந்து பொறுத்துக அப்படிங்கிற பேர்ல வந்து கொடுத்திருந்தாங்க கொஸ்டின்ல இருக்கிற சில முக்கியமான கண்டென்ட் எடுத்து தான் என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம வந்து அப்லோட் பண்றோம் வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிந்து வழி நாகரிகம் அப்படிங்கிற அந்த பகுதியில் என்னென்ன பகுதிகள்லாம் இருக்குது அந்த பகுதிகளை யார் யார் வந்து கண்டெடுத்தா அப்படிங்கிற டாபிக் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் ஸோ பகுதிகளில் ஃபர்ஸ்ட் வந்து ஹராப்பா ஸோ இந்த நகரத்துக்கு வந்து ஹராப்பா அப்படிங்கிற நகரமே பேர் உண்டு ஏ அப்படின்னா இந்த பகுதி தான் முத முதல்ல கண்டெடுக்கப்பட்ட பகுதி ஸோ அதனால ஹராப்பா அப்படிங்கிற பகுதியை வந்து யார் கண்டெடுத்தா அப்படின்னா தயாராம் சஹானி அப்படிங்கிறவரும் சர்ஜான் மார்ஷல் அவர் தான் சிந்துவழியின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொஹஞ்சதாரோ அப்படிங்கிற ஒரு பகுதி ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு பகுதி இந்த இரண்டு நகரத்தையுமே இரட்டை நகரங்கள்னு சொல்லுவாங்க சிந்துவெளி நாகரியத்துல இரட்டை நகரங்கள் சொல்லுவாங்க மொஹஜதாரோ அப்படிங்கிற பகுதியை கண்டெடுத்தவர் யார் அப்படின்னா ஆர் டி பானர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க ரெண்டு மூணாவது வந்து பாத்தீங்கன்னா லோத்தல் இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி சோ இது இந்தியால இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி இது ரெண்டுமே பாகிஸ்தான்ல இருக்குது ஆனா லோத்தல் அப்படிங்கிற பகுதி இந்தியால இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி ஒரு துறைமுக நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பகுதியை கண்டெடுத்தவர் யார் அப்படின்னா எஸ் ஆர் ராவ் அப்படிங்கிறவர்தான் கண்டெடுத்திருப்பாரு நான்காவது வந்து பாத்தீங்க அப்படின்னா டோலவீரா மற்றும் சர்கோட்டடா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ரெண்டு பகுதியுமே குஜராத் மாநிலத்தில் தான் இருக்குது சோ இதை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா ஜேபி பி ஜோசி அப்படிங்கிறவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க ராகி கர்கி அப்படிங்கிற பகுதி வந்து ஹரியானா மாநிலத்துல இருக்குது இந்த பகுதியை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அமரேந்திரநாத் அப்படிங்கிற ஒரு நபர் கண்டுபிடிச்சிருப்பாரு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பனவாலி பனவாலி அப்படிங்கிற பகுதியும் ஹரியானா மாநிலத்துல தான் இருக்குது இதை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா ஆர் எஸ் பீஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க தென் காலிபங்கன் அப்படிங்கிற பகுதி வந்து ராஜஸ்தான்ல இருக்குது இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி

சூபார் அப்படிங்கிற பகுதி வந்து ஒய் டி சர்மா அப்படிங்கிற ஒரு பர்சனும் ரங்பூர் அப்படிங்கிற பகுதியை எம் எஸ் வாட்ஸ் மற்றும் எஸ்ஆர் ராவ் அப்படிங்கிற இரண்டு பேரும் கண்டுபிடிச்சிருப்பாங்க சோ இந்த ரெண்டு டாபிக் எங்க சார் இருக்கும் அப்படின்னா இது வந்து லெவன்த்ல எத்திக்ஸ் அறவியலும் பண்பாடும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடத்துல இடம்பெற்றிருக்க ஒரு முக்கியமான இரண்டு பகுதிகள் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஆறுல இருந்து பன்னிரெண்டு வரைக்கும் ஸ்கூல் புக்ல இருக்கிற சில முக்கியமான பகுதிகளும் அதை கண்டெடுத்தவங்களும் இது ஸ்கூல் புக்ல கிடையாது சோ நாம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பிரீதிய சிறு கொஸ்டில இருந்து சில விஷயங்களை தொகுத்து இந்த வீடியோவா குடுத்துருக்கோ இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல் வீடியோவை நம்ம அடுத்தது பார்க்கலாம் நன்றி வணக்கம்